நாம் ஏன் இறைவனை வழிபட வேண்டும்?
மனிதர்களின் மனம் எதையாவது பற்றுக் கொண்டிருக்கும். இறைவனை வழிபடுவதால் மனிதர்களின் மனதில் தீ எண்ணம் வளராது.
உலகில் பல இறை வழிபாடுகள் உள்ளன. இறைவனை எப்படி அறிவது?
உலகில் உள்ள எல்லா இறை வழிபாடுகளும் அன்பை போதிக்கிறது. மனிதர்கள் நலமாக வாழ வழிகாட்டுகிறது. மனிதர்கள் சுயநலத்திற்காக மற்ற இறை வழிபாடுகளை குறை சொல்கிறார்கள். நம் உலகில் மிகவும் பழமையான நமது சைவ சமயமே அனைத்து உயிர்களையும் நேசிக்க வழிகாட்டுகிறது.
இறைவன் எந்த உருவத்தில் உள்ளார்?
திருஞான சம்பந்தர் முதல் திருமுறையில் தோடுடைய செவியன் என்ற பாடலில் இறைவனின் திருவுருவத்தை நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்த பாடல் உனக்கு தெரியுமா?
ஆம், தெரியுமே, பாடுகிறேன். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே, பெம்மானிவன் அன்றே. தோடுடைய செவியன் என்ற பாடலை எப்பொழுது திருஞான சம்பந்தர் பாடினார்?
திருஞான சம்பந்தருக்கு 3 வயதில் இருக்கும் பொழுது திருஞான சம்பந்தர் அப்பா கோயில் குளத்திற்கு குளிக்க சென்றார். திருஞான சம்பந்தர் நானும் வருவேன் என்று அழுதார். திருஞான சம்பந்தரை கோயில் குளத்துப்படியில் உட்கார வைத்து விட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று முங்கி குளித்தார். திருஞான சம்பந்தர் அப்பாவை காணும் என்று அழுதார். சிவபெருமானும் பார்வதியும் நந்தியில் உட்கார்ந்து உலகை சுற்றி வந்தார். திருஞான சம்பந்தர் அழுவதைக் கண்டு சிவபெருமான் தங்க கிண்ணத்தில் ஞானப்பாலை கொடுக்கச் சொன்னார். திருஞான சம்பந்தர் குளித்து முடித்தவுடன் உதட்டில் ஒரு சொட்டு பால் ஒட்டி இருந்தது. திருஞான சம்பந்தர் அப்பா குளித்து முடித்தவுடன் யாரிடம் பால் வாங்கி குடித்தாய் என்று அடிக்க வந்தார். திருஞான சம்பந்தர் கோயில் கோபுரத்தை காட்டி தோடுடைய சிவன் என்ற பாடலை பாடினார்.
கதை நன்றாக தான் உள்ளது. திருமுறைகள் பாடுவதால் என்ன பயன்?
திருமுறைகளை பாடுவதால் மூச்சு பயிற்சி கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், கல்வியில் அதிக மதிப்பெண் பெறலாம். இன்னும் பல உள்ளது. சிறிய வயதிலிருந்து திருமுறைகளை பாடி சிறப்பாக வாழுங்கள். அப்பர் தேவர் பாடசாலை ஆன்லைனில் இலவசமாக திருமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். சிறிய வயதிலிருந்து பெரிய வயது வரை சேர்ந்து பயன்பெறுங்கள். சேர 9362621689 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.